ஏப்ரல்ல வந்து மரியாதைக்குரிய சிஜே சஞ்சீவ் கண்ணா சொல்லும் பொழுது பிரைமா ஃபேசி ரிசர்வேஷன்ஸ் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னார். எதுல சொன்னார் அப்படின்னு சொன்னா, அவர் ரொம்ப தெளிவாகவே சொன்னாரு, வக்ஃப் அமெண்ட்மெண்ட்ல வந்து won't appoint non Muslim status quo, இது வந்து non Muslim would not be appointed to the state Waqf board அந்த central Waqf Waqf councils during the pendency of the matter அப்படின்னு அவர் தெளிவாகவே சொன்னார். இன்னைக்கு இதை வந்து மாத்திட்டாங்க. அப்ப அவர் விசாரிக்கும் பொழுது ஏப்ரல் அவர் சொன்னது வந்து நான் முஸ்லிம் மெம்பர்ஸ் அப்பாயிண்டே பண்ண முடியாதுன்னு சொன்னார், பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து இந்த மூணு பேர் ஸ்டேட்லயும் ஸ்டேட்லயும் நாலு பேருக்கு மேல சென்ட்ரல்லையும் மாறக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ் அபிஷியல் மெம்பர்ஸை வந்து நான் முஸ்லீம் மெம்பர்ஸாக இருக்க நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்றது வந்து அதுக்கு எதிரானதா தான் நம்ம பார்க்கணும். திட்டவட்டமாக எதிரானதா தான் இருக்குது. அதான் சொன்னேன், ஒரு இடைக்கால தீர்ப்பு என்பதும் அதை விசாரிக்கிற முறை என்பதும் ஏதோ ஒரு நமக்கு மன ஆறுதலை தருவது போன்று தெரிந்தது ஆரம்ப கட்டத்துல. இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அகைன், அதாவது எந்த தெளிவை நாடி நீதிமன்றத்துக்கு போனோமோ, எந்த தெளிவை நாடி நீதிமன்றத்தை நாடினோமோ, அதான் சொல்றேன். இதுல வக்ஃப் பை யூசரை நாங்க வந்து டீநோட்டிஃபை பண்ண மாட்டோம், நாங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இதை நாங்க வந்து அதுக்கான முழு தீர்வு வர வரைக்கும் டீநோட்டிஃபை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் தான் இன்னைக்கு உருப்படியா நின்று இருக்குது. மத்த அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அபிஷியல் பர்சன் வந்து ஒரு கவர்மெண்டுடைய ஆபீசர் வந்து இதை விசாரிப்பாரு என்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து நான் முஸ்லீம் மெம்பர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ற விஷயமாக இருந்தாலும் சரி, ஆஹ் ஏற்க இது மூணுமே வந்து குழப்பத்துக்கு உள்ளாகி போயிடுச்சு. அப்ப முழுக்க முழுக்க முஸ்லீம் சமூகம் ஏமாற்றத்திற்கு உள்ளாகி நிற்கிறது. அன்டில் ஆர் அன்லெஸ் அந்த டீடைல்டு ஜட்மெண்ட்டை படிச்சு பார்த்து ஏதாவது ஒரு ரிலீஃப் வந்து வாய்ப்பு குறைவு, அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அதில் பாயிண்ட் ரொம்ப தெளிவாக தான் இருக்கு. ஆனால் இந்த இடைக்கால தீர்ப்பு என்பது மீண்டும் ஒரு முறை முஸ்லிம் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. இவர்கள் ஏற்கனவே வழக்கு விசாரணையில் இருக்கும் பொழுதே, இடைக்கால உத்தரவை பற்றி நீதிமன்றங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அதெல்லாம் வந்துருச்சு, சட்டம் வந்துருச்சு போ அப்படின்னு இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பூஸ்ட். இனி இந்த மாநில இது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, எந்தெந்த மாநிலங்களில் பாஜக ஆள்கிறதோ அவர்களுக்கான பூஸ்ட் தான் இதுன்னு நம்ம ஏற்கனவே ரொம்ப காலமா சொல்லிட்டு வர்றோம். அப்ப அந்த மாநிலங்கள்ல புல்டோசர் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, அந்த மாநிலங்கள்ல வந்து வக்ஃபு சொத்துக்களை புடுங்கி அங்க இருக்கிறவங்களை அனுப்புறதுக்கு, அங்க அங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வந்து தங்களுடைய, இப்போ டெக்னிக்கலா பேசுனா இப்ப வக்ஃபு சொத்தை வச்சு உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் ஆயிருக்கா தமிழ்நாட்டுல, எனக்கு ஏதாவது பிரயோஜனம் ஆயிருக்கா? இவை வந்து ஒரு அடையாளத்திற்கான போராட்டம், இவை வந்து ஒரு உரிமைக்கான போராட்டம். அதே தான் அவங்களுக்கும். இதை வச்சுக்கிட்டு அவங்க எவ்வளவு, ஆனா அவங்களால அதை பிரயோஜனப்பட முடியும். இந்த வக்ஃபு சொத்துக்களை எடுத்து தனியார்களுக்கு விற்க முடியும். யாஸ், நான் ஏற்கனவே ரொம்ப காலமா சொல்லிட்டு வர்றேன், இதுக்கான ஒரு ரிப்போர்ட்டே ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அம்பானியுடைய இடம் வந்து குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து வக்ஃபுடைய இடம் தான் அப்படின்னு ஒத்துக்கொண்டு ஃபட்னாவிஸ் சிஎம் இருக்கும்போது பதிவு செய்யப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னா இல்ல, இது ஆக்சுவலா அவங்களை ஃபெசிலிட்டேட் பண்றதுக்காக வந்த சட்டம் தான். எனவே மாநில அரசுகளின் கைகளில் இந்த வக்ஃபுடைய அதிகாரத்தை நகர்த்துவதற்கான ஒரு இடைக்கால உத்தரவாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.